ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இல்லை மாப்பிள்ள தெரியாமல் தான் நான் வந்து போலீஸ் வந்து ரெண்டு பேரும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அவங்கக்கிட்ட வந்து என்ன வார்த்தை வருது என்ன பண்ணுற அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து ஒரு பிளான் வந்து போட்டேன். இந்த பிளானுக்கும் மல்லிக்கும் வந்து எந்த சம்மந்தமும் வந்து கிடையாது. ஸோ மல்லி வந்து நீங்கள் வந்து எதுக்காகவும் வந்து சந்தேகப்படாதீங்க. மல்லி வந்து மல்லிக்கும் இதுக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. எல்லாம் பண்ணது நான் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து சொல்லி சொல்லவும், மனோகர் சொல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்பாமல் இந்த ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வில்லத்தனத்தை வந்து இங்கே வந்து பிரயோகப்படுத்திட்டாங்க. அவங்களுடைய பிரம்மாஸ்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திட்டாங்க. எப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு முள்ள மட்டும் வந்து என்ன தான் வந்து ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. எப்படி தான் ஒருத்தியை வந்து இப்படி வந்து கெடுக்கலாம், ஒரு குடும்பத்தை வந்து எப்படி வந்து மாற்றி அமைக்கலாம், ஒரு ஒருத்தியை வந்து எப்படி இந்த வீட்டை விட்டு வந்து துரத்தலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு புக்கே வந்து போட்டு வந்து எழுதலாம். ராஜேஸ்வரியின் திட்டங்கள், ராஜேஸ்வரியின் எதேதோ டைட்டில் வந்து கொடுத்துக்கலாம். நம்மளே வந்து எதுனாலே வந்து டைட்டில் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு புக்குகள் வந்து எழுதியே வந்து வைக்கலாம். அப்படி வந்து ஐடியா வந்து எப்படி தான் வந்து வந்துச்சுன்னு தெரில. போயிட்டு வந்து செல்ஃபில் இருக்கிற அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து எடுத்துகிட்டு வராங்க. எதுக்காக இப்போ வந்து சடனாக தேவையில்லாமல் வந்து இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து யோசிச்சிருப்பீங்க. அது யாருடைய ஃபோட்டோ ஃப்ரேம்? வெண்பா குட்டியோட ஃபோட்டோ ஃப்ரேமை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நீ வந்து இதில் வந்து ப்ராமிஸ் பண்ணு. என்னென்ன ப்ராமிஸ் பண்ணுறேன்னா, உனக்கும் இது வந்து நடந்ததுக்கும் வந்து எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, உனக்கு தெரியாமல் தான் வந்து இதெல்லாம் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணிட்டேன்னா எங்களுக்கு வந்து ஓகே, மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு வார்த்தையும் வந்து உங்ககிட்ட வந்து கேட்க மாட்டோம், நீ ப்ராமிஸ் மட்டும் வந்து பண்ணிடு, வெண்பா மேலே வந்து ப்ராமிஸ் பண்ணு, நான் வந்து பார்த்துக்கிறேன் மீதி எல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே பெரிய எவலாட்டம் வந்து கேட்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டா. என்னடா இது வந்து ஒரு குண்டை வந்து தூக்கி போட்டாங்களே எப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட வந்து எப்படி வந்து பேசுவார்? ஐயையோ, விஜய் கிட்ட வந்து நம்ம வந்து என்ன தான் வந்து சொல்லி சொல்ல பாருங்கள். ப்ராமிஸ் வந்து கண்டிப்பாக வந்து என்னால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நான் வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து என் மேலே வந்து ஒரு பர்சன் கூட வந்து நம்பிக்கையே வந்து இருக்காது விஜய்க்கு. நான் வந்து எல்லாமே வந்து துரோகம் தான் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருவார். ஆனால் நான் வந்து ப்ராமிஸ் மட்டும் பண்ணாமல் இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு அவள் வந்து யார் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அக்கு வேறு ஆணி வேறு வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து அந்த வீட்டில் இருந்து அவளை வந்து கண்டுபிடிக்கிறத விட நான் வந்து வீட்டுக்கு வந்து வெளியே வந்து போயிடுறேன். ஆனால் வெண்பா மேலே வந்து ப்ராமிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். என்னால் கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. அதை வந்து பிரயோகப்படுத்திட்டீங்க கரெக்டாக வந்து நான் வந்து எங்கே அடித்தா எங்கே விழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க இந்த ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கிற இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அல்லக்கை வந்து இருந்தது, இப்போ கூட இன்னொரு அல்லக்கையை வேறு வந்து சேர்த்திக்கிறாங்க. ஏற்கனவே வந்து ரேணுகாவை வந்து கொன்னது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அதே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மறந்து போச்சு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக, இவளுக்கு வந்து எதுவும் வந்து ஞாபகம் வராது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மறுபடியும் வந்து மல்லியை வந்து அனுப்பிட்டு இப்போ வந்து உன்னை வந்து சுடரு உன்னை வந்து போட்டு தள்ள போகிறாங்க. ஏன்னா ரேணுகாவே வந்து போட்டு தள்ளவங்க உன்னை வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து தயங்கவும் மாட்டாங்க, யோசிக்கவும் மாட்டாங்க, அசரவும் மாட்டாங்க, அஞ்சவும் மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு தருணத்துக்கு வந்து நீ வந்து அவங்கள வந்து தள்ளி விட்டுருக்க. ஸோ அதனால் வந்து நீ வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக வந்து இருக்கிறது தான் வந்து உனக்கு வந்து நல்லது அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோ. ஏன்னா மல்லியும் வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வந்து லாக் பண்ணியாச்சு. மல்லியை வந்து இந்த வீட்டை விட்டு வந்து துரத்துறதுக்கான ஒரு ஏற்பாடை வந்து பண்ணிட்டா அந்த ராஜேஸ்வரி. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்த கட்ட நடவடிக்கை நீ தான். ஏன்னா ரஞ்சிதா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கா, தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கா, எப்போ தான் ராஜுமா நீ இவங்க வந்து எனக்கு வந்து விஜய் மாமா வந்து கல்யாணம் பண்ணி வந்து வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தால் என்ன தான் வந்து பண்ண முடியும்? கண்டிப்பாக வந்து நான் வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் ரஞ்சிதா, நீ வந்து எனக்கு எவ்வளோ வந்து பண்ணியிருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து பண்ணாமல் இப்படி வந்து இருந்தேன்னா நான் வந்து என்ன மனுஷி? ஸோ உனக்கு தேவையானதை வந்து நீ வந்து எடுத்துக்குவ, கண்டிப்பாக வந்து உனக்கு தேவையானதை வந்து நான் வந்து தேடி வந்து கொடுப்பேன் அப்படிங்கிறது வேறு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கணும்னா கண்டிப்பாக வந்து மல்லி வந்து இந்த இடத்துல வந்து ப்ராமிஸ் வந்து பண்ணிட்டாங்கன்னா இதெல்லாமே வந்து நடந்துடும். பண்ணாமல் அந்த வீட்லேயே வந்து இருந்து அவங்கெல்லாம் வந்து பண்ணுற சதித்திட்டத்தெல்லாம் வந்து கொஞ்சமாச்சும் வந்து தடுத்துக்கிட்டு தடுத்து நிறுத்துனாங்கன்னா ஒரு இதுவும் வந்து ஆபத்தும் வந்து வராது ஏன் விஜய்க்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டு விஷயமா லோன் விஷயமா வந்து பார்த்திங்கன்னா மல்லிகிட்ட மட்டும்தான் வந்து சொல்லி சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இந்த லோன் விஷயம் வந்து வெளியே வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த வீடு எல்லாம் தோட்டம் துறவு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி பேருக்கு வந்து மாறிடும். அதுக்கப்புறம் வந்து விஜயே ஒரு ஒரு ஏழை தான், அவனே ஒரு பிச்சைக்காரனாக வந்து மாறிடுவான். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து இந்த தண்டனை வந்து வேணே வேணும். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து பணக்காரன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த சுடர் வந்து பார்த்தோன்னா அந்த பணத்தை வந்து அடிச்சுக்கிட்டு போகணும், விஜயை வந்து தூக்கிட்டு வந்து போயிடணும் அப்படிங்கிறத வந்து பிளான் வந்து போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து விஜய் வந்து ஒரு ஏழையாக வந்து மாறி அவன் வந்து காசே வந்து சம்பாதிக்காமல் மறுபடியும் வந்து முதல்லேருந்து வந்து ரீஸ்டார்ட் வந்து பண்ணான்னா இந்த சுடர் வந்து இருப்பாளா மல்லி இருந்த மாதிரி. மல்லி வந்து எவ்வளோ கஷ்ட கட்ட காலகட்டத்துலேயும் நம்ம மல்லி இருந்துட்டு கூட வந்து இருந்தாங்க, டெலிவரி வந்து பண்ணாங்க, எல்லாமே வந்து பண்ணாங்க, ஃபுட் டெலிவரி அது இதுன்னு என்ன வேலை கிடைக்குதோ எல்லாத்தையுமே வந்து பண்ணாங்க. உனக்கு வந்து வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, உனக்கு வந்து வருமானமே வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மல்லி போயிட்டு வந்து வேலைக்கு வந்து போனாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருந்து பொண்ணு வந்து வந்து தாங்கு தாங்குன்னு வந்து தாங்குறாளே, அவளை வந்து நீ வந்து யோசிக்காமல் இப்படி வந்து பண்ணிட்டியாடா விஜய், வீட்டை விட்டு வந்து துரத்த போறியாடா அப்படிங்கிற போது தான் வந்து மனசுக்கு ரொம்ப வேதனையாகவும் வலிகளும் வந்து தரக்கூடியதாக வந்திருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.